மாஸ்கோ மேலே ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸை பயன்படுத்தி ஒரே இரவில் உக்ரைன் ஒரு மிகப்பெரிய, அதாவது இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இந்த அளவுக்கு பெரிய தாக்குதல் இல்லை, சமீப காலங்கள் அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து உக்ரைனால மாஸ்கோவை நோக்கி பண்ணப்பட்ட ஒரு மிகப்பெரிய ட்ரோன் அட்டாக்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த தாக்குதலானது பதிவாகி இருக்கு. இப்படி நடந்ததுக்கு அப்புறமா ரஷ்யா திரும்பவும் பதிலுக்கு உக்ரைனோட கார்கிவ் பகுதிகள் மேல ஒரு மோசமான ட்ரோன் அண்ட் க்ரூஸ் மிசைல் அட்டாக்கை நேத்து பண்ணியிருக்காங்க. அதாவது முந்தா நாள் இரவுல இருந்து நேத்து மதியம் வரைக்கும் ஒரு பதினெட்டு மணி நேரம் கேப்ல கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் அதிகமான கைடட் பாம்ஸ், பத்துக்கும் அதிகமான க்ரூஸ் மிசைல்னு சொல்லிட்டு ஒரு கம்பைன்ட் அட்டாக்கை பண்ணதுல கார்கிவ் பகுதிகளில் உக்ரைனுக்கு ஒரு பெரிய பாதிப்பானது ஏற்பட்டு இருக்கு. இதுக்கு பதில் கொடுக்கிற விதமா பெல்கராட் பகுதியில திரும்பவும் உக்ரைன் ரஷ்யாவோட டார்கெட்ஸ் மேல அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ரஷ்யாவோட கிரெம்லின் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸை வெளி உலகத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நியூக்ளியர் டாக்டரினை நாங்கள் மாற்றக்கூடிய ஒரு முடிவில் இருக்கோம். தொடர்ந்து உக்ரைன் இந்த மாதிரி அத்துமீறல்களில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக எங்களோட நியூக்ளியர் டாக்டரினை நாங்கள் இந்த இடத்துல மாத்திருவோம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு முக்கியமான வார்னிங்கை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த வீடியோவில் மொத்தமாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. லாஸ்ட் ஒரு ஒரு வாரத்தோட அந்த டைம் லைன் எடுத்தனா இந்த ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த ஒரு யுத்தமானது ஒரு புதிய கட்டத்தை எடுத்திருக்குன்னே சொல்லலாம். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து உக்ரைன் மேல ரஷ்யாவோட ஒரு மாசான க்ரூஸ் மிசைல் ட்ரோன் அட்டாக்னு சொல்லிட்டு ஒரு கம்பைன்ட் அட்டாக்கை இந்த இடத்துல உக்ரைன் மேல பண்றாங்க. காரணம், ரஷ்யாவோட கர்ஸ் பகுதிகளுக்குள்ள உக்ரைன் நுழைஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா ஒரு ரிவெஞ்ச் அட்டாக் இல்ல ரஷ்யாவோட பதில்ன்றது பெருசா இந்த இடங்கள்ல எதுவுமே நடக்கல. இப்படி இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிச்ச இந்த பிரச்சனைன்றது எஃப் சிக்ஸ்டீன் முதல் முறையா வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறமா ரொம்பவே பெருசாக ஆரம்பிக்குது. லிமிடெட் சோர்சஸ் உக்ரைன் கிட்ட இருக்கப்போ அதுல ஒரு முக்கியமான விமானத்தை உக்ரைன் இழந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதோட செட் ஆஃப் பிரச்சனைகள் அந்த பக்கம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாருமே எதிர்பார்த்தது உக்ரைனோட பதில் இதுக்கு என்ன. ஏன்னா ஒரு சின்ன சின்ன தாக்குதல்கள், ரஷ்யாவோட ஆயில் ரிஃபைனரிஸ் அடிக்கிறது, ரஷ்யாவோட ஆயில் டிப்போட்ஸ் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு கணிசமான அளவில் உக்ரைனும் ரஷ்யாவை தாக்கிட்டு இருந்தாலும் ஒரு மேஜர் ரெஸ்பான்ஸ்ன்றது இந்த க்ரூஸ் மிசைல் அட்டாக்குக்கு உக்ரைன் கிட்ட இருந்து இல்லாம இருந்துச்சு. அதற்கான பதில் சரியா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு அப்புறமா ஆரம்பிக்குது. ஒரு நூத்தி அறுபது ட்ரோன்ஸை ரஷ்யாவோட பகுதிகள் நோக்கி, குறிப்பா மாஸ்கோ ரீஜியனை மையப்படுத்தி உக்ரைன் ஏவுறாங்க. இதை அபிஷியலா அவங்களும் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. எதிரியோட நிலைகள் மேல எங்களோட ஒன் வே சூசைட் ட்ரோன்ஸை வச்சு நாங்கள் அட்டாக் பண்ணோம். இது ரஷ்யாவுக்கு எந்த வகையிலாம் யுத்தத்தை புரிய வைக்க முடியுமோ அந்த வகையில நாங்கள் புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உக்ரைனோட அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இருந்துச்சு. இப்போ உள்ள அனுப்பப்பட்ட இந்த ட்ரோன்ஸ் என்ன பெரிய இம்பாக்ட் அங்கே ஏற்படுத்துச்சு, இல்லை என்ன விதமான விளைவுகள் ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தோன்னா ரஷ்யாவோட கிரெம்லின் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பது ட்ரோன்ஸ் வரைக்கும் மாஸ்கோ ரீஜியன்ல வச்சு சுட்டு வீழ்த்தப்பட்டது. மொத்தமா ரஷ்யா முழுக்க பெல்கரோட், அது மட்டும் இல்லாமல் கர்ஸ் பகுதி, இதை எல்லா ரீஜியனையும் சேர்த்து வச்சு நூற்றி ஐம்பத்தி எட்டு ட்ரோன்ஸை நாங்கள் டவுன் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதில் ஒரு சில ட்ரோன்ஸ்ன்றது மிஸ் ஆகி பக்கத்தில் இருக்க கொனக்கோ பவர் ஸ்டேஷன், மாஸ்கோலேருந்து ரொம்பவே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷன். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல மாஸ்கோ ரெஃபைனரின்றது ரஷ்யாவுக்கு ஒரு வேல்யூபிள் அசட், கிரெம்லினுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. இது மேலேயும் இந்த ட்ரோன் தாக்குதலானது நடத்தப்படுது. இப்படி நடத்தப்பட்டதில் இது ரெண்டுத்துலையுமே இந்த ஆயில் ரெஃபைனரியில் ஃபயர் ஆனது ஏற்பட்டுச்சு. இந்த பவர் பிளான்ட் மேலே நடத்தப்பட்ட தாக்குதலில் பவர் கிரிட்ஸ்ன்றது ஒரு சிலது அழிக்கப்பட்டுச்சு, சில மைனர் டேமேஜஸ்ன்றதும் அந்த இடத்துல ஏற்பட்டப்பட்டிருக்கு. இப்படி நடந்ததுக்கு அப்புறமா இப்ப முதல்ல வந்து ரஷ்யா உக்ரைன் அடிச்சாங்க, திரும்ப உக்ரைன் திரும்ப பதிலுக்கு ரஷ்யாவை அடிச்சிட்டாங்க. இப்ப கிரெம்லினோட ரெஸ்பான்ஸ் இதுக்கு என்னவா இருந்துச்சுன்னா, எல்லா பகுதிகளில் தாக்குதல் நடத்தினாலும் கார்கிவ் பகுதிகளில் அதிகமான ஒரு டேமேஜ்ன்றது கடந்த ஒரு ஒரு வாரத்தில் எங்கேயும் ஏற்படல. ஏன்னா முன்னாடி இந்த கர்ஸ்க் இன்வேஷனுக்கு முன்னாடி வரைக்கும் கார்கிவ்ன்றது பெரிய லைம் லைட்ல இருந்துச்சு. இந்த கர்ஸ்ல தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த கவனமும் கர்ஸ் பகுதி, அதுக்கப்புறம் திரும்ப புரோகோஸ் பகுதி, உக்ரைனோட அந்த ஒரு முக்கியமான ஹப் பக்கம் திரும்பினதுக்கு அப்புறம் கார்கிவ்ல மேஜரா எந்த ஒரு தாக்குதலும் நடத்தப்படாம இருந்துச்சு. ஆனா இது எல்லாமே குறிப்பிட்ட ஒரு கால நேரத்துக்கு அப்புறம் தான். செப்டம்பர் ஒன்னாம் தேதி அதிகாலையில இருந்து ரஷ்யா உக்ரைனை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க திரும்ப இந்த கார்கிவ் பகுதிகளில். இதுல ஜெலன்ஸ்கியோட ஒரு ஸ்டேட்மெண்ட் அவரோட ட்விட்டர் ஹேண்டில் என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, கார்கிவ் பகுதின்றது மோசமான ரஷ்யாவோட தாக்குதலுக்கு இப்போ உள்ளாகி இருக்கு. கிட்டத்தட்ட அந்த கார்கிவ் பகுதியில் ஏற்படுத்தப்பட்ட அந்த தாக்குதலில் மட்டும் ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங் அப்புறம் சில அபார்ட்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு டேமேஜ் பண்ணப்பட்டதுல ஆறு நபர்கள் இப்போ உயிரிழந்திருக்காங்க. இதுல ரெண்டு பேர் வந்து குழந்தைங்க. இது மட்டும் இல்லாமல் அறுபது நபர்கள் வரைக்கும் தீவிர காயம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ ரஷ்யாவோட தீவிரவாத தாக்குதல் உக்ரைன் மேல ரொம்ப மோசமா பண்ணப்பட்டிருக்கு. உண்மையிலேயே ரஷ்யாவுக்கு போர்னா என்னன்னு புரிய வைக்கணும். எப்போ நீங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து எங்களை ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள வெஸ்டர்ன் மேட் வெப்பன்ஸ் வச்சு, லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸை வச்சு அடிக்கிறதுக்கான ஒரு பர்மிஷனை நீங்க கொடுக்குறீங்களோ அன்னைக்கு தான் இந்த யுத்தத்தோட தீவிரத்தன்மைன்றது புத்தினுக்கு புரியும். புத்தினுக்கு புரிய வைக்க வேண்டியது நம்ம எல்லாரோட கடமை. ஸோ கூடிய சீக்கிரத்தில் எங்களுக்கான அந்த கிரீன் லைட்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரோட அந்த ஒரு பதிவில் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ கார்கிவ்ல நடக்கக்கூடிய அந்த கள நிலவரம்ன்றது இந்த ரஷ்யாவோட தாக்குதலுக்கு அப்புறமா ரொம்பவே மோசமடைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட்ன்றது இந்த இடத்துல கண்டிப்பாக உக்ரைனுக்கு இன்னமும் இன்க்ரீஸ் ஆகும். இதில் ரஷ்யா மேலே வைக்கப்பட்டிருக்க ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, சிவிலியன் டார்கெட்ஸ் தான் ரஷ்யா இந்த இடத்துல டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க, மாலை அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக மக்கள் வந்து செல்லக்கூடிய பல பகுதிகள்ன்றது அதை தாக்கப்பட்டிருக்கு. ரஷ்யாவோட ஒரு மிசைல் குழந்தைகள் விளையாடக்கூடிய ஒரு கிட்ஸ் பிளே கிரவுண்ட்ல ஒரு பெரிய பள்ளத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய போட்டோஸ் இந்த இடத்துல பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. ரஷ்யா வந்து சிவிலியன் டார்கெட்ஸ் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ திரும்பவும் இதுக்கு பதிலுக்கு உக்ரைன் பெல்கராட் பகுதியில் தாக்குறாங்க. இந்த பெல்கராட் ரீஜியன்ல இதே மாதிரி தான் உக்ரைனும் ரஷ்யாவோட சிவிலியன் ஸ்ட்ரக்சர்ஸை டார்கெட் பண்ணிருக்கிறதா ரஷ்யா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்ட்ரைக்ல அஞ்சு ரஷ்யன்ஸ் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. அதுல மூணு பேர் குழந்தைகள். ஸோ இந்த ரெண்டு தரப்புமே இப்போ ரெண்டு பேரோட ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறப்பவும் சிவிலியன் டார்கெட்ஸை குறிவைக்கிறதா தான் இவங்க மாறி மாறி குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த விஷயங்களானது உண்மையா இருந்து இந்த ரெண்டு தரப்பும் மாறி மாறி சிவிலியன் டார்கெட்ஸை இந்த இடத்துல குறி வச்சிருந்தாங்கன்னா, வேணும்னே குறி வச்சு அடிச்சிருந்தாங்கன்னா உண்மையிலேயே அது ரொம்பவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். ரெண்டு தரப்புலையும் நடக்கக்கூடிய இந்த யுத்தமானது சிவிலியன் டார்கெட்ஸை தவிர்த்து மற்ற இடங்களை குறி வச்சு, அதாவது முக்கியமாக அந்த மிலிட்டரி டார்கெட்ஸை மட்டுமே குறி வச்சு நடக்கக்கூடிய அந்த ஒரு யுத்தமாக மட்டும்தான் இருக்கணும். இப்போ இன்னும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, பெல்கோரோட்ல நடந்து முடிஞ்ச இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் இது ஜஸ்ட் ஒரு பிகினிங் மட்டும்தான், எங்களால் என்ன பண்ண முடியுன்றதை நாங்கள் இந்த இடத்துல புரிய வைக்க ஆரம்பிச்சிருக்கோம், கூடிய சீக்கிரத்தில் புதின் புரிஞ்சுப்பாரு, நாங்கள் புரிய வைப்போம்னு சொல்லிட்டு அவரோட அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாஸ்ட் ஒரு ஒரு வாரத்தில் மட்டும் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் மட்டும் நூற்றி அறுபது மிசைல்ஸ், அதாவது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மிசைல்ஸ், எழுநூற்றி எண்பது கைடட் ஏரியல் பாம்ஸ், நானூறு அட்டாக் ட்ரோன்ஸை உக்ரைனோட பல பகுதிகளில் குறி வச்சு ரஷ்யா இந்த அட்டாக் பண்ணியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு மேஜரான கேள்வின்றது மாஸ்கோவை நோக்கியும் எழுப்பப்பட்டு இருக்கு, உக்ரைனை நோக்கியும் எழுப்பப்பட்டு இருக்கு. இந்த ரெண்டு கேள்வியுமே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸோட அந்த பவரை மையப்படுத்தி தான் இப்போ ரெண்டு தரப்புகள்லையும் ரொம்ப பெருசாக மாற ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். முதல் கேள்வி, ரஷ்யாவோட மாஸ்கோன்றது S three hundred, S four hundred இன்னும் நிறைய அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ஒரு கட்டமைப்பாக மல்டி லேயர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக கொண்டிருக்க ஒரு முக்கியமான பகுதி. இதோட ரேஞ்சுன்றது இப்போ தாக்கப்பட்டுச்சுல்ல இந்த பவர் பிளான்ட், அது மட்டும் இல்லாமல் மாஸ்கோட ஆயில் ரிஃபைனரி, இது எல்லாமே கவர் பண்ணக்கூடிய ஒரு பகுதி தான். இப்படி ஒரு ஃபோர்ட்டிஃபைடு லொக்கேஷனாக நீங்கள் கிரெம்லினை மாற்றி வச்சிருக்கப்போ எப்படி ட்ரோன்ஸ் ஆனது உள்ள பெனட்ரேட் பண்ணி வந்து இந்த அளவுக்கு ஒரு அட்டாக்கை பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு முதல் கேள்வி மாஸ்கோவை நோக்கி கூறப்படுது. இப்போ உக்ரைனுக்கு அடுத்த கேள்வி, உக்ரைனை நோக்கி என்ன ஒரு கேள்வி வைக்கப்படுதுன்னா, பத்து க்ரூஸ் மிசைல்ஸ் வரைக்கும் இந்த கார்கிவ் பகுதியில் அட்டாக் பண்ணிருக்கலாம் நீங்க சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார்கிவ் பகுதியில் உள்ள வந்த அந்த மிசைல்ஸை நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டோம்னு சொல்றீங்க. ஏன்னா உள்ள பத்து மிசைல்ஸ் வந்தது எல்லாத்தையும் நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டோம், ட்ரோன்ஸால மட்டும் தான் இந்த இடத்துல இம்பாக்ட் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு உக்ரைனும் ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. ஆனா விஷுவல்ஸா இப்போ உக்ரைனியர்களால் ஷேர் பண்ணக்கூடிய அந்த விஷுவல் ஃபுட்டேஜை பார்த்தோன்னா க்ரூஸ் மிசைல் போயிட்டு டைரக்டாக அட்டாக் பண்ணக்கூடிய அந்த ஃபுட்டேஜ்ன்றது ஆன்லைனில் ரொம்பவே வைரலாக வேகமாக பரவ ஆரம்பிக்குது. இதை மையப்படுத்தி என்ன ஒரு கேள்வி எழுப்புறாங்கன்னா, எல்லா க்ரூஸ் மிசைல்ஸும் நீங்கள் சுட்டு வீழ்த்துட்டோன்னு சொல்றீங்க, உங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது அந்த இடத்துல ஆக்டிவ் செய்யப்படும் சொல்றீங்க. அப்போ உங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சுட்டு வீழ்த்திருச்சுன்னா உள்ள மிச்சம் இம்பாக்டை ஏற்படுத்திய க்ரூஸ் மிசைல்ஸ் இந்த இடத்துல எங்க இருந்து வந்துச்சு? அப்போ ரஷ்யாவோட க்ரூஸ் மிசைல்ஸை உங்களால் டிஃபெண்ட் பண்ண முடியலையா, இல்ல ரஷ்யாவோட அந்த க்ரூஸ் மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்றதுக்கு ஏவப்பட்ட உங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல்ஸால இந்த இடத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு உக்ரைனை நோக்கியும் ஒரு கேள்வியானது வைக்கப்பட்டிருக்கு. இதுல நிறைய பேர் என்ன ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டு தரப்புகளையும் மாஸ்கோவா இருக்கட்டும் உக்ரைனா இருக்கட்டும் க்ரூஸ் மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்றது இல்ல மற்றபடி ஏவக்கூடிய வேற விதமான ஏவுகணைகளை டிஃபெண்ட் பண்றதுன்றது இந்த ரெண்டு தரப்புக்குமே ஒரு சாதாரணமான விஷயம் தான். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பேட்ரியாட்டா இருக்கட்டும், S three hundred, S four hundred இது எல்லாத்தாலையுமே அதிகபட்சமா உள்ள வரக்கூடிய ஏவுகணைகளை தடுத்து நிறுத்த முடியும். டெக்னாலஜிக்கலி பார்த்தோன்னா ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால உள்ள வரக்கூடிய க்ரூஸ் மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்றதுக்காக தான் அது எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல கேம் சேஞ்சரா எது மாறி இருக்குன்னா ட்ரோன்ஸ் மட்டும்தான். இந்த ட்ரோன்ஸ்ன்றது ஒரு எண்ணிக்கையில் அதிகமான ப்ரப்போ என்னதான் ஒரு யூனிட்டை நீங்கள் பேட்ரியாட் நிறுத்தி வச்சிருந்தாலும் இல்லை S three hundred, S four hundred எதை நிறுத்தி வச்சிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் ட்ரோன்ஸ் உள்ள வரப்போ ஒரு இரநூறு ட்ரோன்ஸ் உள்ள வருதுன்னா அந்த இரநூறையுமே டிஃபெண்ட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோன்ஸோட ரேடார் சிக்னேச்சர் ரொம்பவும் கம்மின்றதுனால அதிகமாக இந்த ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான சான்சஸும் கம்மியாகும். ஒன்று விஷுவலாக பார்த்து அடிக்கணும், அப்படி இல்லையா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை வச்சு இந்த ட்ரோன்ஸை கிரவுண்ட் பண்ணுறது மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பாசிபிள் சான்சஸாக இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு high end air defence system இருக்குன்றதையும் தாண்டி உள்ளே வரக்கூடிய அந்த ட்ரோன்ஸோட எண்ணிக்கைன்றது அதிகமாக வரப்போ, ஒரு அதிகமான ஸ்வாம் ட்ரோன் கூட்டத்தை உள்ளே அனுப்புகிறப்போ எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஃபெயில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்றதை இந்த ரெண்டு சினாரியாவும் நமக்கு இந்த இடத்துல ரொம்பவே தெளிவாக காட்டுது. இப்போ ரஷ்யாவோட நியூக்ளியர் பாலிசி, நியூக்ளியர் டாக்டரினை மாத்துறதை பற்றி கிரெம்லினும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன். இந்த ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டர்ன்றது கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபதுல புத்தினால சைன் பண்ணப்பட்டு சின்ன சின்ன சேஞ்சஸ் ஆனது பண்ணப்படுது. ஒரே கான்செப்ட், அதோட மெயின் கான்செப்ட் என்னன்னா, ரஷ்யான்ற ஒரு நாட்டோட பாதுகாப்புக்கு ஏதாச்சும் குந்தகம் விளையுது, இல்லை ரஷ்யாவோட பாதுகாப்புக்கு எதிராக ஏதாச்சும் சில சக்திகள் செயல்பட்டு அணு ஆயுத தாக்குதல் ஏவுகணைகளை பயன்படுத்தினாலோ, இல்லை கன்வென்ஷனல் வெப்பன்ஸை பயன்படுத்தி நார்மலான மிசைல்ஸை பயன்படுத்தி ரஷ்யான்ற அந்த ஒரு நாட்டை அழிக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் ரஷ்யா அணு ஆயுத ஏவுகணைகள் அவங்க கிட்ட இருக்க எல்லா வகையான ஏவுகணைகளையும் ஏவுவாங்கன்றதான் ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டரைன். இந்த இடத்துல நியூக்ளியர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்குக்கும் ரஷ்யா ரெடியாக இருக்காங்கன்றது நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த நியூக்ளியர் டாக்டரைனில் சில சேஞ்சஸை ஏற்படுத்துறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸையும் இப்போ செக் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி ஒரு தனியான வீடியோ வேணும். ஏன்னா நான் இப்போ அதை ஒரு ஒன் லைனில் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இதில் என்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ராசஸ் இன்வால்வ் ஆகியிருக்கு, இது எப்படி ஒர்க் ஆகுன்றதெல்லாம் நம்ம ஒரு பெரிய வீடியோவை பார்த்தா தான் நமக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் டீட்டெயிலாக புரியும். ஸோ அதை பற்றின வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லுங்கள். மேபி ஒன் ஆர் டூ டேஸில் அதை பற்றி கம்ப்ளீட்டான ஒரு வீடியோ, ரஷ்யாவோட நியூக்ளியர் டாக்டர்னா என்ன, அதில் என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, இதோட ஒர்க்கிங் மாடல் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம அந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.